வரப்போகிற எட்டு வரப்போகிற அடுத்து வரப்போகிற எட்டு மாதம் ரொம்ப முக்கியம். எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கே எங்கெல்லாம் நம்மளோட சேவைகளை புகுத்தி பேட்ச் ஒர்க் பார்த்துருங்கப்பா. எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டோம். எதுவுமே தமிழ்நாடே சந்தோஷமாக அப்படியே மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். எவனாச்சும் ஏதாவது பண்ணிங்க, தெரியாமல் பண்ணுங்க. மேக்ஸிமம் அடிச்சாச்சு. மொத்தமாக எட்டு மாதம் ஃபுல் பேட்ச் ஒர்க் தான் பண்ணிட்டோம் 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 பண்ணிட்டோம். மக்கள் ஹாப்பி, மக்கள் ஹாப்பி, மக்கள் ஹாப்பி, மக்கள் ஹாப்பி, ஒன்றிணைந்த தமிழகம், ஒன்றிணைந்த தமிழகம், மக்கள் இப்படி தான் பேசணும். இது மட்டும்தான் மீடியா எல்லார்கிட்டையும் எல்லாம் எவன் பேசினாலும் அடிங்க. அடிச்சுட்டு நூற்றி நாற்பது கோடி இருக்குது, குறைஞ்சா பரவாயில்ல. ஸோ வேலையை பாருங்கள். பேட்ச் ஒர்க்கு தான் நம்மளோட மூச்சு பேச்சு எல்லாம். அடுத்தது விளம்பரம். என்னை டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எடுங்க. ஆல்ரெடி நான் என்ன டாலுன்னு தானே சொல்கிறானுங்க. எனக்கு டிசைன் டிசைனாக கலர் கலராக கலர் கோழி குஞ்சு மாதிரி காமிங்க, எல்லாம் சரியாக போயிடும். மக்களுக்கு மட்டும் எதையுமே செஞ்சிடாதீங்க.